அண்மை செய்தியை பார்க்கிறோம். அமைச்சர் ஐ பெரியசாமியின் மகனும் சட்டமன்ற உறுப்பினருமான செந்தில்குமாரின் அறையை திறப்பதற்காக அதிகாரிகள் 3 மணி நேரம் அங்கு காத்திருக்கிறார்கள். சட்டமன்ற விடுதி வளாகத்தில் 3 மணி நேரமாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் காத்திருக்கக்கூடிய நிலையில் கூடுதல் தகவல்களோடு செய்தியாளர் கோகுல் இணைகிறார். அவரிடம் பேசலாம். கோகுல், இப்போ அதிகாரிகள் தொடர்ந்து அங்கேயே காத்திருக்கிறார்கள், தற்போதைய நிலவரம் என்ன?
அமைச்சர் ஐ பெரியசாமிக்கு சொந்தமான இடங்கள்ல காலை முதலே அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டு வராங்க. சென்னையில சட்டமன்ற உறுப்பினர் விடுதியில அமைச்சர் ஐ பெரியசாமியுடைய மகனும் சட்டமன்ற உறுப்பினருமான IP செந்தில்குமாருடைய அறையில சோதனை நடத்துவதற்காக காலையில அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஏறக்குறைய 3 மணி நேரத்துக்கு மேலாக காத்திருக்காங்க. தொடர்ந்து அவருடைய அறை பூட்டி இருப்பதால் அமலாக்கத்துறை அதிகாரிகள் காத்திருக்கக்கூடிய ஒரு சூழல் நிலவுகிறது. சட்டப்பேரவை செயலாளர் சீனிவாசன் சட்டமன்ற உறுப்பினர் விடுதிக்கு ஏற்கனவே வந்திருந்த நிலையில அமலாக்கத்துறை அதிகாரிகள் அந்த அறையை என்னுடைய பூட்டை உடைத்து சோதனை நடத்த வேண்டும் என்று அவரோடு பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். ஆனால் இதுவரை அனுமதி வழங்காத காரணத்தினால் இன்னும் இங்கு சோதனை நடைபெறவில்லை. ஏற்கனவே அமைச்சர் ஐ பெரியசாமியுடைய கிரீன்வே சாலையில் இருக்கக்கூடிய இல்லத்துல காலை முதலே சோதனையில் அமலாக்கத்துறை ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில சட்டமன்ற உறுப்பினர் விடுதியில IP செந்தில்குமாருடைய அறையில இதுவரை இன்னும் சோதனை தொடங்கவில்லை. தலைமைச் செயலகத்தில் அதே போன்று அமைச்சருடைய அலுவலகத்தில் சோதனை நடத்தப்படலாம் என்ற ஒரு தகவல் இருக்கக்கூடிய நிலையில தலைமைச் செயலகத்தில் காவல்துறையுடைய பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த வழக்குடைய பின்னணி என்று பார்த்தால் 2006 திமுக அரசின் போது அமைச்சராக i periyasamy வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருந்தார். அப்போது IPS அதிகாரி ஜாஃபர் சேட்டுக்கு அவருடைய மனைவி பேர்ல ஒரு நிலமானது ஒதுக்கப்பட்டது. அந்த நிலத்தில் ஒரு வணிக வளாகம் கட்டப்பட்டது. அதில் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் இருப்பதாக நடைபெற்றதாக ஏற்கனவே அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்து ஐ பெரியசாமியுடைய அவரிடம் நேரடியாக விசாரணை எல்லாம் நடத்தினார்கள். அந்த வழக்கு தொடர்பாக இந்த சோதனையும் அதே போல வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கும் i periyasamy மீது லஞ்ச ஒழிப்புத்துறை பதிவு செய்திருக்கிறது. அந்த ஆவணங்களையும் ஏற்கனவே அமலாக்கத்துறை லஞ்ச ஒழிப்புத்துறையிடமிருந்து பெற்றிருந்த நிலையில இந்த 2 வழக்குகள் தொடர்பாக இந்த சோதனை நடத்தப்படலாம் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. திண்டுக்கல்ல ஏற்கனவே சோதனை தீவிரமாக நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து அங்கு ஐ பெரியசாமியிடம் அமலாக்கத்துறை விசாரணை மேற்கொண்டு வரக்கூடிய நிலையில சட்டமன்ற உறுப்பினர் விடுதியில IP செந்தில்குமாருடைய அறையில திறக்க முடியாமல் 3 மணி நேரத்துக்கு மேலாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் காத்திருக்கக்கூடிய ஒரு சூழல் நிலவுகிறது. காயத்ரி,
கோகுல், இப்போ எவ்வளவு அதிகாரிகள் அந்த இடத்துல காத்திருக்கிறாங்க? இப்போ அவருடைய அறையை திறக்க முடியல அப்படிங்கிற பட்சத்துல அமலாக்கத்துறை வழக்கமாக இது போன்ற நடைமுறைகள்ல என்னென்ன பின்பற்றப்படும்? இப்போ அந்த சட்டமன்ற உறுப்பினருக்கு அதற்கு குறித்த தகவல் தெரிவிக்கப்படுமா?
நிச்சயமா 4க்கு மேற்பட்ட அமலாக்கத்துறை அதிகாரிகள் காலை முதலே இங்கே காத்திருக்காங்க. ஏற்கனவே அறை பூட்டி இருப்பதால் இந்த அறையை திறக்க வேண்டும் என்று சட்டப்பேரவை செயலாளர் சீனிவாசனிடம் அமலாக்கத்துறையால் ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டது. ஆனால் இதுவரை அனுமதி வழங்கவில்லை. அரசு கட்டிடம் என்பதால் பூட்டை உடனடியாக உடைக்க முடியாது. இதே அமலாக்கத்துறை தனியார் இடமாக இருந்தால் அவருடைய முன்னிலையில அந்த பூட்டை உடைத்தெல்லாம் சோதனை ஏற்கனவே எல்லாம் மேற்கொண்டிருக்காங்க. ஆனால் நீதிமன்றம் இது போன்ற நடவடிக்கைகளில் பல முறை அமலாக்கத்துறையை கண்டித்திருக்கக்கூடிய நிலையில உடனடியாக எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாமல் அமலாக்கத்துறை இங்கு காத்திருக்கக்கூடிய ஒரு சூழல் நிலவுகிறது. சட்டமன்ற உறுப்பினர் IP Senthilkumar தான் இந்த அறையை பயன்படுத்தி வருகிறார். இந்த அறையுடைய சாவி அவரிடம்தான் இருக்கிறது. அவர் சொந்த ஊரில் இருக்கக்கூடிய சூழல்ல இந்த அறையில யாருமே இல்லாத நிலையில அறை பூட்டி இருக்கிறது. சட்டப்பேரவை செயலாளர் இதுவரை அந்த அறையை திறப்பதற்கோ அல்லது பூட்டை உடைப்பதற்கோ அனுமதி வழங்காததால் அமலாக்கத்துறை காத்திருக்காங்க. ஏதாவது சீல் வைத்து அறையை சீல் வைத்து அடுத்த கட்ட சோதனையை மேற்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறதா என்ற அடிப்படையிலும் அமலாக்கத்துறை காத்திருக்காங்க. ஆனால் நீதிமன்றம் இது போன்ற நடவடிக்கையை, அமலாக்கத்துறையுடைய நடவடிக்கையை பல முறையில வெவ்வேறு வழக்குகளில் கண்டித்திருக்கக்கூடிய நிலையில உடனடியாக எந்த முடிவும் எடுக்க முடியாமல் அமலாக்கத்துறை இங்கு காத்திருக்கக்கூடிய ஒரு சூழல் நிலவுகிறது. 4 அதிகாரிகள் மத்திய தொழில் பாதுகாப்பு படை பாதுகாப்போடு சட்டமன்ற உறுப்பினர் விடுதிக்கு காலையில 7:30 மணிக்கு வந்தவங்க இதுவரை உள்ளே செல்ல முடியாமல் காத்திருக்காங்க. ஏ பிளாக்ல 7வது அறையில் தான் அவருடைய IP செந்தில்குமாருடைய அறை இருக்கிறது. இதுவரை அங்கு அந்த அறையை திறக்க முடியாமல் சோதனை மேற்கொள்ள முடியாமல் அதிகாரிகள் காத்திருக்கக்கூடிய ஒரு சூழல் நிலவுகிறது. காயத்ரி.
கோகுல், இப்போ இந்த வழக்கினுடைய பின்னணி அப்படிங்கும்போது இது நடைபெற்ற காலகட்டம் அப்படிங்கறத குறிப்பிட்டு சொல்ல முடியுமா? இப்ப இவ்வளவு ஆண்டுகள் கழித்து இந்த வழக்கு வந்து தற்போது அமலாக்கத்துறையால் மீண்டும் எடுக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் நம்ம தொடர்ந்து பேசலாம். கோகுல், நீங்க களத்திலே இருங்க, தொடர்ந்து தகவல்களை திரட்டி கொண்டே இருங்கள். மீண்டும் இணையலாம்.